அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligaivasiyamai சேனலில் காணப்போகும் காணொலி என்னவென்றால், ஒரு சில இடங்களில் கணவன் மனைவி சண்டை என்பது காலையில் ஆரம்பித்து மதியமே முடிந்துவிடும். சில இடங்களில் அதிகபட்சமாக இரவை தாண்டாது. ஆனால் ஒரு சில இடங்களில் சாதாரணமாக ஆரம்பிக்கக்கூடிய கணவன் மனைவி சண்டை என்பது இருவரும் ஒருவரை ஒருவர் விட்டு பிரிந்து போகும் அளவிற்கு போய்விடும். இதுபோன்று பிரச்சனைகள் ஏற்பட்டு பிரிந்து இருக்கக்கூடிய கணவன் மனைவி ஒன்று சேர என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது mooligaivasiyamai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். பல இடங்களில் இன்று கணவன் மனைவி பிரிந்து இருப்பது என்பது சர்வசாதாரணமாக ஆகிவிட்டது. இவ்வாறு கணவன் மனைவி பிரிந்து இருப்பது அவர்களுக்கு இடையே உள்ள நீயா நானா என்ற போட்டியின் உச்சமாக இவ்வாறு ஏற்பட்டு விடுகின்றது. இவர்கள் இருவரும் செய்யக்கூடிய இந்த செயலால் கணவன் மற்றும் மனைவி இருவருடைய தாய் தந்தையருக்கும் குடும்பத்தினருக்கும் ஏற்படக்கூடிய மன உளைச்சல்கள் என்பது அதிகமாக இருக்கும். அவ்வாறு இருக்கக்கூடிய கணவன் மனைவி அதிக நேரம் அதிக காலம் பிரிந்து இல்லாமல் சண்டை போட்டு பிரிந்திருந்தாலும் மீண்டும் ஒன்று சேர இன்று நாம் காணப்போகின்ற எளிய முறையை செய்யும் பொழுது அவர்கள் மீண்டும் ஒன்று சேர்ந்து விடுவார்கள். எந்த கணவன் மனைவி பிரிந்திருக்கிறார்களோ அவர்கள் இருவருடைய பெயரையும் சிகப்பு நிற துணியில், இது பட்டு துணியாகவும் இருக்கலாம், பருத்தி துணியாகவும் இருக்கலாம், ஆனால் சிகப்பு நிற துணியாக இருக்க வேண்டும். அவ்வாறு இருக்கக்கூடிய சிகப்பு நிற துணியில் கரைத்து வைத்துள்ள மஞ்சளால் இருவருடைய பெயரையும் எழுதி அதனுடன் செவ்வந்திப்பூ, நாம் கொடுக்கின்ற மை இவற்றுடன் சேர்த்து வைத்து அதை ஒரு புதிய பானையில் உள்ளே வைத்து மேலே ஒரு சிகப்பு துணியால் கட்டி பதினோரு நாட்கள் பூஜை செய்ய வேண்டும். இவ்வாறு தொடர்ந்து பதினோரு நாட்கள் நம்பிக்கையுடன் செய்யும் பொழுது சண்டை போட்டு பிரிந்து இருக்கக்கூடிய கணவன் மனைவி உடனே மனம் மாறி ஒன்று சேர்ந்து விடுவார்கள். இந்த பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி ஒன்று சேர்ந்த பிறகு அவர்களுடைய குலதெய்வ ஆலயத்திற்கு வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களையும் அழைத்து சென்று ஒரு படி பச்சை அரிசி, ஒரு தேங்காய், வெற்றிலைப்பாக்கு, பழம், பூ இவற்றுடன் பதினோரு ரூபாய் காணிக்கை ஒரு தலைவாழை இலையில் வைத்து ஆலயத்திற்கு கொடுத்துவிட்டு வழிபாடு செய்து வந்துவிட வேண்டும். இதனை மட்டும் செய்தால் போதும், பிரிந்திருக்கக்கூடிய சண்டை போட்டு நீ வேறு நான் வேறு என்று ஒதுங்கி இருக்கக்கூடிய கணவன் மனைவி யாராக இருந்தாலும் ஒன்று சேர்ந்த பிறகு வாழ்நாளில் மீண்டும் பிரிவு என்பதே இருக்காது. இதை செய்வதற்கு மிகவும் முக்கியமாக தேவைப்படுவது நாம் கொடுக்கக்கூடிய அந்த வசிய ஒற்றுமையை ஏற்படுத்தக்கூடிய மை. இந்த மை செய்முறை மற்றும் இதற்கு தேவையான மூலிகைகளை நாம் காணொலியில் மறைத்துள்ளோம். இந்த மை தேவைப்படக்கூடிய நபர்கள், பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி ஒன்று சேர வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள், உங்களுக்கு எமது உதவி தேவைப்பட்டால் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான இந்த மையை வாங்கி நமது காணொலியில் வந்துள்ள முறைப்படி செய்து பார்த்தால் பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி யாராக இருந்தாலும் வெகு சீக்கிரமாக ஒன்று சேர்வார்கள். இது பலரும் வாங்கி பயன்படுத்தி பயன்பெற்ற முறை. உதவி தேவைப்படும் நபர்கள் மட்டும் தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான உதவிகளை பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது mooligaivasiyamai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.